பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே இனியா வீட்டில் உள்ள எல்லார் மேலேயும் ரொம்ப கோவமாக இருக்காங்க. எப்பயும் போல் இனியா காலேஜுக்கு கிளம்ப உடனே ஈஸ்வரியும், இரு இனியா, நான் தானே உன்னை காலேஜில் கொண்டு போய் விட வருவேன் அப்படின்னு சொல்லும்போது, வேண்டாம் பாட்டி, இனிமேல் நானே தனியாக போய்க்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே பாக்கியாவும், ஏ இனியா, நீ எதுக்காக இவ்வளோ கோவமாக பேசுகிறேன்னு எனக்கு நல்லாவே புரியுது. உன் காம்படிஷனை பற்றி நான் கொஞ்சம் யோசிக்கிறேன். ஆனால் அதுக்காகலாம் பாட்டி வரக்கூடாதுன்னு நீ சொன்னால் என்னால் ஏற்றுக்கவே முடியாது. எப்பயும் போல் உன் கூட பாட்டி வரதான் செய்வாங்கன்னு சொல்ல, இங்கே வேறு வழி இல்லாமல் இனியாவும் ஈஸ்வரி கூட காலேஜுக்கு கிளம்புறாங்க. அந்த சமயம் ஆட்டோ வந்த உடனே ஆட்டோவில் ஏறுறதுக்காக போக, அந்த சமயம் அந்த வழியாக அங்கே வந்த ராதிகாவோட அம்மா ஈஸ்வரியை பார்த்துடுறாங்க. பார்த்த உடனே ஈஸ்வரி கிட்ட பேசுறதுக்காக போகிறாங்க. ஈஸ்வரியும் ராதிகாவோட அம்மாவை பார்த்து ரொம்பவே கோவமாக, இவங்க கிட்டலாம் பேச என்ன இருக்குது, இவங்களால தான் நான் ரொம்ப அவமானப்பட்டேன். ஏ இனியா வா, முதல்ல ஆட்டோவில் ஏறு அப்படின்னு சொல்லும்போது, அதுக்குடனே ராதிகாவோட அம்மாவும், சம்மந்தி இருங்க, என்ன நீங்கள் என்னை பார்த்துட்டும் பார்க்காத மாதிரி போகிறீங்க? உங்களுடைய வீட்டுக்காரர் உங்களை விட்டு பிரிஞ்சிட்டாரு, ஆனாலும் அந்த சடங்கு எல்லாத்துக்கும் நானும் தானே வந்தேன். என்கிட்ட பேச பிடிக்கலனாலும் உங்களுக்கு ஒரு பிரச்சனை, உங்களுக்கு ஒரு சோகமான ஒரு நிகழ்வுனா நான் வந்து அதில் நிற்க தானே செய்கிறேன், கலந்துக்கிறேன்ல. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போகிறீங்க? என்னதான் பாக்கியா உங்களுக்கு மருமகளாக இருந்தாலும் அதே மாதிரி ராதிகாவும் உங்கள் மருமக தான், அதை யாராலையும் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லும்போது இங்கே ஈஸ்வரி, இப்போ என்னங்க உங்களுக்கு பிரச்சனை? நான் எதுக்கு உங்ககிட்ட பேசணும்? உங்ககிட்ட பேச பிடிக்காம தாங்க நான் கிளம்பிட்டுருக்கேன்னு சொல்லும்போது உடனே ராதிகாவோட அம்மா, பார்த்தீங்களா, இங்கே இவங்களோட வீட்டுக்காரர் இவங்களை விட்டு பிரிஞ்சு முழுசாக ஒரு மாதம் கூட ஆகலை, அதுக்குள்ளே வெளியில் கிளம்புறது என்ன? இங்கே பாருங்க, அவர் இல்லைன்னு கொஞ்சம் கூட சோகம் இவங்களோட முகத்தில் இல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி இங்கே ராதிகாவோட அம்மா அவங்க கூட வந்தவங்க கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. என்னதான் இப்படி சோகமாக இருந்தாலும் வீட்டுக்குள்ளேயே இருக்கணுன்ற ஒரு எண்ணம் கூட இல்லாமல் இப்போவே இவ்வளோ ஜாலியாக ஊர் சுற்றுறதுக்காக கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது இங்கே ஈஸ்வரிக்கு தாங்கவே முடியல. நான் என் வீட்டுக்காரரை பற்றி எப்படி நினச்சிட்ருக்கேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். என்னுடைய சோகம் என் கூடயே இருக்கட்டும், மற்றவங்க கிட்ட அதை காட்டக்கூடாதுன்னுட்டு தான் என் மருமகளுக்கு நான் உறுதுணையாக இருக்கணும்னு நினச்சி இப்படியெல்லாம் சின்ன சின்ன உதவி செஞ்சிட்ருக்கேன். வீட்டுக்குள்ளேயே இருந்தால் எனக்கு அவர் ஞாபகமாகவே இருக்குன்னுட்டு இப்படி வெளியில் போயிட்டு வந்தாவது கொஞ்சம் ஆறுதலாக இருக்குமே அப்படின்னு நினச்சா இந்த ராதிகாவோட அம்மா இப்படி பேசிட்டாங்களேன்னுட்டு இங்கே ஈஸ்வரிக்கு தாங்க முடியாமல் உடனே வீட்டுக்குள்ளே இறங்கி போயிடுறாங்க. இங்கே உடனே இனியாவும், பாட்டி நில்லுங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே வீட்டுக்கு போகிற ஈஸ்வரி பின்னாடியே போக, ராதிகா ஜெனின்னு எல்லாருமே, என்னாச்சு பாட்டி, நீங்கள் இனியாவை கூட்டிகிட்டு போய் காலேஜில் விட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு போனீங்க, அப்படியே போன வேகத்திலேயே திரும்பி வரீங்களே, ஏன் இனியா என்னடி ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க ஜெனி. ஆனால் எதுவுமே பேசாமல் ஈஸ்வரி ரொம்ப அழுதுகிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாக்கியா கிட்ட, நீ சொன்னியேன்னு ஒவ்வொரு விஷயத்தையுமே செஞ்சேன், ஆனால் போகிற வர எல்லாரும் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கன்னுட்டு என்னை எப்படி பேசுகிறாங்க தெரியுமா பாக்கியா அப்படின்னு சொல்லி, இனி நான் எங்கேயும் போக மாட்டேன், அந்த ரூமை விட்டு நான் வெளியில் வரவும் மாட்டேன், எனக்கு சாப்பாடும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், எப்போ என் வீட்டுக்காரர் என்னை பிரிஞ்சு போனாரோ அப்பயே நானும் போயிருக்கணும் அப்படின்னு ஆயிருந்தா யாரும் என்னை கேள்வி கேட்டிருக்க மாட்டாங்க.
ஏதோ உங்களுக்காக உறுதுணையாக என்ன அவர் விட்டுட்டு போயிருக்காருன்னு நினச்சேன். ஆனால் நான் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தால் மற்றவங்களுக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. நான் இனி அந்த ரூமை விட்டு வெளியில் வரவே மாட்டேன். எனக்கு எந்த சந்தோஷமும் வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே ரூம்குள்ளே போயிடுறாங்க. உடனே பாக்கியாவுக்கு தாங்க முடியல. அத்தை என்னத்தை இப்படிலாம் பேசுகிறீங்க, என்னத்தை ஆச்சுன்னு சொல்லி கேள்வி கேட்க எதுவும் பதில் பேசாமல் உள்ளே போயிடுறாங்க. உடனே இனியா கிட்ட கேட்குறாங்க பாக்கியா, ஏ இனியா என்னதான் ஆச்சுன்னு கொஞ்சம் சொல்லேன் அப்படின்னு கேட்கும்போது வேற ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லி நடந்த எல்லா விஷயத்தையுமே இனியா வந்து சொல்கிறாங்க. ராதிகாவோட அம்மா தான் இப்படி பேசிட்டாங்க, பாட்டி பாவம் ரொம்ப மனசு வேதனைப்பட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்கம்மா, அதனால தான் இப்போ பாட்டி அழுதுட்டுருக்காங்க. ஏற்கனவே தாத்தா இல்லைன்னு பாட்டியால் தாங்க முடியாமல் தான் என்னை கூட்டிகிட்டு போய் காலேஜில் விட்டுட்டு வர்றது, கூப்பிட வர்றது அப்படின்னு சொல்லி இருக்கும்போது இப்படி அவங்க பேசுனது சரியே இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறாங்க இனியா. இதை கேட்ட உடனே பாக்கியா ரொம்ப கோவமா, என் மாமியாரை பற்றி பேச அந்த ராதிகாவோட அம்மாவுக்கு என்ன தகுதி இருக்குது, இல்லை என்னதான் உரிமை இருக்குது? கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காம அடுத்தவங்களோட மனசை வேதனைப்படுத்துகிறோமேனு தெரியாமல் இப்படியா பேசிட்டு போவாங்க. ஆமாம், எங்கள் மாமா எங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டாரு, அதுக்காக வீட்டுக்குள்ளேயே இருந்தால் சரி வந்துடுமா என்ன? வேலைக்கு போகிறவங்கெல்லாம் இப்படியே வீட்டுக்குள்ளே இருந்தால் எப்படி சாப்பிட்றது, இல்லை எப்படி தான் குடும்பத்தை நடத்துறது? இவங்கள மாதிரி ஆளுங்க இருக்க போய் தான் இங்கே ஒவ்வொரு வீட்லேயும் பிரச்சனை தானாக வந்துக்கிட்டே இருக்குது. இப்படியே நான் சும்மா விட போகிறது கிடையாது இந்த விஷயத்த அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா ரொம்பவே கோவமா, ஜெனி நீ இனியாவை பார்த்துக்கோ, நான் கிளம்புறேன்னு சொல்லி இங்கே ராதிகா வீட்டுக்கு கிளம்புறாங்க. இங்கே ராதிகாவோட வீட்டுக்கு ரொம்ப கோவமாக பாக்கியா போக வேலைக்கு கிளம்பி வந்த ராதிகாவும் பாக்கியா அங்கே வரதை பார்த்துட்டு அப்படியே நிற்கிறாங்க. உடனே இங்கே பாக்கியா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்ன ராதிகா இதெல்லாம், நாங்கள் யாராவது உங்கள் பிரச்சனைக்கோ இல்லை உங்கள் வீடு தேடி வந்து ஏதாவது பிரச்சனை செய்கிறோமா? இல்லை இல்லை, ஒதுங்கி தானே இருக்கோம். அப்படி இருக்கும்போது என் அத்தையை உங்கள் அம்மா எப்படி இப்படி பேசலாம், அவங்களுக்கு வேறு வேலையே கிடையாதா அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்த ராதிகா கிட்ட சொல்கிறாங்க. என் அத்தை எங்கே போனால் உங்கள் அம்மாவுக்கு என்ன, இல்லை உங்கள் அம்மா தேவையில்லாமல் எதுக்கு பிரச்சனை பண்ணோன்னே வராங்களா என்ன? இனி என் அத்தையாவது இல்லை என் வீட்டில் இருக்க யாரையாவது உங்கள் அம்மா ஏதாவது பேசுனாங்கன்னா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். இதோட நிறுத்திக்க சொல்லுங்க, புரியுதா இல்லையா? போனா போதுன்னு எல்லாத்தையுமே நான் பொறுத்துட்டு போகிறேன். ஆனால் உங்கள் அம்மா பேசின பேச்சை என்னால் தாங்கிக்கவே முடியல. இப்போ என் மாமியார் அங்கே உட்காந்து அழுதுட்ருக்காங்க. அவங்களுக்கு நீங்களோ இல்லை உங்கள் வீட்டுக்காரரோ இல்லை உங்கள் அம்மா தான் என்ன பதில் சொல்ல போகிறாங்க? இப்போ தான் எங்கள் மாமா பிரிஞ்சு கொஞ்சம் குடும்பம் சாதாரண ஒரு நிலைமைக்கு நாங்கள் வந்துட்ருக்கோம். அப்படி இருக்கும்போது மறுபடியும் மறுபடியும் அடுத்தவங்களோட மனசு வேதனைப்படுற மாதிரி பேசுகிறோமேனுட்டு உங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கிற தன்மையே கிடையாதா? இப்படியா நடந்துப்பாங்கன்னு சொல்லி எல்லாத்தையுமே சொல்ல இங்கே ஒன்றுமே புரியல ராதிகாவுக்கு. அம்மா இப்போ தான் என்னை பார்க்கறதுக்கு வந்தாங்க, அதுக்குள்ளே இவ்வளோ பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிட்டாங்களா? இதுக்கு தான் அம்மா எங்கே என்னை பார்க்க வரேன்னு சொன்னாலே வர வேண்டான்னு சொல்லியிருக்கேன், எதுக்கு அம்மாவுக்கு இந்த தேவையில்லாத வேலை அப்படின்னு யோசனை பண்ணிகிட்ருக்க. இங்கே பாக்கியாவும் நல்லா திட்டிட்டு, உங்கள் அம்மா இனி எங்கள் பிரச்சனையிலையோ எங்கள் வீட்டு பக்கமோ வந்து ஏதாவது செஞ்சாங்கன்னா அவ்வளவுதான் ராதிகா, சொல்லி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இதை கேட்ட ராதிகாவும் ரொம்ப கோவம் வருது. இந்த அம்மாவை சும்மா விடக்கூடாது, வந்ததும் வராததுமா அது என்ன ஈஸ்வரி அத்தைக்கிட்ட போயிட்டு இப்படியெல்லாம் பேசியிருக்காங்க. மாமா இல்லை தான், அதுக்காக அவங்க வெளியில் வரக்கூடாதா, இல்லை எங்கேயும் வெளியில தான் போகக்கூடாதா? அப்படியே இன்னும் எத்தனை வருஷம்தான் இப்படியே எல்லாரும் நினச்சிட்டு இருக்க போகிறாங்கன்னு தெரியலையே. பாக்கியா தனி ஆளாக நின்று குடும்பத்தில் உள்ள எல்லாருக்கும் ஆறுதலாக இங்கே ஈஸ்வரியத்தையும் ஆறுதல் படுத்தி ஓரளவு சரி செஞ்சு கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தா அம்மா இப்படி செஞ்சுட்டாங்களேன்னு சொல்லிட்டு உடனே வீட்டுக்கு போன ராதிகா அவங்க அம்மா கிட்ட ரொம்பவே கோவமாக நடந்துக்கிறாங்க. அம்மா நீ என்னம்மா செஞ்சு வச்சிருக்கேன்னு கேட்க அதுக்கு ராதிகாவோட அம்மாவும், ஏய் என்னடி ஆஃபீஸ்க்கு போகிறேன்னு சொன்னேன், மறுபடியும் வீட்டுக்குள்ளே வந்து என்ன கேள்வி கேட்டுட்ருக்க, என்ன திட்டுற மாதிரி பேசுறியே, என்னடி ஆச்சுன்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே ராதிகாவும், என்னம்மா ஒன்றுமே தெரியாத மாதிரி என்கிட்ட பேசிகிட்ருக்க, நீ வரும்போது எங்கள் அத்தை ஈஸ்வரியை பார்த்தல்ல, அவங்கக்கிட்ட என்னம்மா பேசினேன், அவங்க வீட்டில் பெரிய பிரச்சனை, அவங்க உட்காந்து அழுதுட்ருக்காங்களாம், உனக்கு இதெல்லாம் தேவையாம்மா, அங்கே மாமா இல்லை தான், அதுக்காக அத்தை வீட்டை விட்டு வெளியில் போகக்கூடாதா, எதுவும் வாங்கணும்னு வெளியில் போனால் கூட தப்பா என்ன, நீ எதையாவது நினச்சிக்கிட்டு பேசுகிறதால அடுத்தவங்களோட மனசு வேதனைப்படும்னு புரிஞ்சிக்க மாட்டியாமா, எதுக்காகம்மா இப்படி பேசுன, எதுக்காக இப்படி நடந்துக்கிட்ட, இப்படி பாக்கியாவோட வீட்டில் பிரச்சனையை செய்கிறதுக்கும் என் மாமியாரோட மனசை வேதனைப்படுத்துறதுக்காகவும் தான் நீ அங்கேருந்து கிளம்பி வந்தியா என்ன அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்காங்க. இங்கே உடனே கோபியா இருக்கட்டும் மயூன்னு எல்லாருமே இதை பார்த்துட்டு இருக்காங்க. ராதிகா திட்டும்போது இங்கே கோபிக்கு ரொம்ப கோவம் வருது. நம்ம அம்மாவை இவ்வளோ இதாக பேசியிருக்காங்களா நம்ம அத்தை, அத்தைக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலைன்ற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்க. உடனே இங்கே ராதிகாவோட அம்மா சொல்கிறாங்க, ஏய் நான் சொன்னதில் என்ன தப்பு இருக்குது, உங்கள் மாமா இல்லை, உங்கள் அத்தை அப்போ என்ன செய்யணும், வீட்டோடு இருக்கிறத விட்டுட்டு இப்படி வெளியிலலாம் வர்றது சரிப்பட்டு வருமா, அப்படி அவங்க வெளியில் போகிறத பார்த்தா அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க என்ன நினைப்பாங்க, இதெல்லாம் செய்யக்கூடாது ராதிகா, அதை தான் சொன்னேன், இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்டுட்டு இருந்த கோபியும் ரொம்ப கோவமா, ராதிகா பேசுறதுல என்னத்த தப்பு இருக்குது, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க கேட்டால் அதுக்கு பதில் சொல்லிக்கலாம், ஆனால் இப்படி சொந்தக்காரங்க நீங்களே போய் பேசியிருக்கீங்க, அதனால எங்கள் அம்மா மனசு வேதனைப்படும்னு நீங்கள் கொஞ்சம் கூட நினைக்கலையா, ஏன் அப்பா இல்லைன்னா அவங்க வெளியில் வரக்கூடாதா என்ன, நீங்கள் இப்படி பேசுனது பெரிய தப்பு தான் ராதிகா, நான் இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோ, உனக்கும் எனக்கும் இடையில ஏதாவது ஒரு பிரச்சனை வரப்போகுது, அதுக்கும் காரணம் உங்கள் அம்மாவாக தான் இருக்க போகிறாங்க, வந்தாங்களா உன்னை பார்த்துட்டாங்கல்ல அப்படியே கிளம்ப சொல்லு, இவங்க இங்கே இருந்தாலே ஒன்று பாக்கியா வீட்டில் பிரச்சனை வரும், இல்லை நமக்கிடையில பிரச்சனை வரும் அப்படின்னு கோபி சொல்கிறாங்க. இதை கேட்ட ராதிகாவோட அம்மா, என்ன மாப்பிள்ள கொஞ்சம் ஓவராக தான் பேசுகிறீங்க, ஏன் உங்கள் அம்மா இந்த வீட்டில் இருந்தப்ப உங்கள் ராதிகாவுக்கும் உங்கள் அம்மாவுக்கும் பிரச்சனைன்னு வந்ததே இல்லையா என்ன, உங்கள் அம்மா என்ன எல்லாத்துலேயும் சமாளித்து அனுசரணையாக போனாங்களா, இல்லையே, இந்த வீட்டில் என்னெல்லாம் செய்யக்கூடாதோ எல்லாத்தையும் செஞ்சுட்டு ராதிகாவை அவமானப்படுத்திட்டு எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு தானே அங்கே அழுதுகிட்டே போயிருக்காங்க. அப்படி இருக்கும்போது என்னை பற்றி ஏன் மாப்பிள்ள பேசுகிறீங்க, நான் சரியாக தான் பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது இங்கே கோபியாக இருக்கட்டும் ராதிகாவாக இருக்கட்டும், இங்கே ராதிகாவோட அம்மா கமலா செஞ்சது எல்லாமே தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட கமலாவும் ரொம்பவே கோவமா, நான் இப்போவே அந்த பாக்கியா வீட்டுக்கு போகிறேன், என்னை பற்றி பேச அந்த பாக்கியாவுக்கு என்ன இருக்குது, அங்கே யாரும் பேசாததையா நான் சொல்லிட்டேன், அதுக்காக ராதிகா கிட்ட என்னை பற்றி சொல்லி கொடுத்து இங்கே வீட்டில் இவ்வளோ பெரிய பிரச்சனையை உண்டாக்கிட்டாலே அந்த பாக்கியா, இனி அந்த பாக்கியாவை நான் சும்மா விட போகிறதே இல்லை, என்னைக்காவது நான் பார்ப்பேன்ல அன்னைக்கு இருக்கு அந்த பாக்கியாவுக்கு அப்படின்னு சொல்லி பாக்கியா மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க ராதிகாவோட அம்மா. இங்கே மயுவும் சொல்கிறாங்க, வேண்டாம் பாட்டி நீங்கள் இப்படியெல்லாம் பேசாதீங்க, ஈஸ்வரி பாட்டி ரொம்ப பாவம், அவங்க ரொம்ப நல்லவங்க, அப்போ கூட நம்ம வீட்டுக்கு வந்தப்ப அவங்க தப்பே செய்யலைன்னுட்டு நான் தான் எல்லாரும் முன்னாடியும் சொன்னேன்ல, இங்கே அம்மா கூட ஈஸ்வரி பாட்டி மேலே அவ்வளோ மதிப்பும் மரியாதையும் வச்சுருக்காங்க. நீங்கள் தான் அவங்கள புரிஞ்சுக்காம பேசுகிறீங்க பாட்டி. அதனால் இனிமேல் அவங்கள அப்படி பேசாதீங்க. இப்போ கூட உங்களால் தான் அவங்க அங்கே வீட்டில் அழுதுட்டுருக்காங்களாம். அந்த கோவத்தில் தான் அம்மாவாக இருக்கட்டும் இங்கே கோபி அப்பாவாக இருக்கட்டும் உங்களை திட்டிகிட்டு இருக்காங்க. அதை கூட புரிஞ்சிக்காம இனி பாக்கியா ஆண்டி கிட்ட போய் பிரச்சனை பண்ண போகிறேன்னு சொல்கிறீங்களே, நீங்கள் பேசுகிறதெல்லாம் சரியா அப்படின்னு மையவும் கேட்குறாங்க. இப்படி எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு இங்கே ராதிகாவும் கோபியும் வெளியில் வேலைக்கு கிளம்பி போயிடுறாங்க. இங்கே வீட்டில் பெரிய பிரச்சனை வந்ததால் இந்த பாக்கியாவை சும்மா விடவே கூடாது. அவள் என்னவோ என்னை பற்றி தேவையில்லாமல் சொல்லி கொடுத்து என் மாப்பிள்ளையாக இருக்கட்டும், என் பொண்ணு, ஏன் என் பேத்தி கூட என்னை திட்டிட்டு போகிற அளவுக்கு கொண்டு வந்துட்டாளே, அப்படி என்ன பெருசாக நான் கேட்டுட்டேன்னுட்டு அந்த ஈஸ்வரி அம்மா அங்கே ரொம்ப அழுது இப்படியெல்லாம் செஞ்சுருக்காங்க. இனி சும்மா விடவே கூடாது. இந்த ராதிகாவை அந்த ஈஸ்வரி அம்மா வந்து மருமகளாக ஏற்றுக்கவே இல்லை. அப்படி இருக்கும்போதே ராதிகா இப்படி அந்த ஈஸ்வரிக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கா. இவளை மட்டும் மருமகளாக ஏற்றுக்கிட்டு ராதிகாவை நல்லபடியாக வச்சுருந்தாலோ என்ன வீட்டு பக்கமே வர விட்டுருக்க மாட்டா ராதிகா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க கமலா. இன்னொரு பக்கம் எப்பயும் போல் பாக்கியா கோயிலுக்கு போயிட்டு வருவோம், வீட்டில் அத்தை ரொம்ப சோகமாக இருக்காங்க, என்னால் வீட்டையும் சமாளிக்க முடியல, ஹோட்டலையும் நல்லா கவனிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு செல்வியை கூட்டிகிட்டு அங்கே வீட்டிலேருந்து கிளம்பி கோயிலுக்கு கிளம்பி போயிட்டுருக்காங்க பாக்கியா. அந்த சமயம் அந்த வழியாக ராதிகாவும் ராதிகாவோட அம்மாவும் வாக்கிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்பி வராங்க. இங்கே பாக்கியாவை பார்த்த ராதிகாவோட அம்மா ரொம்ப கோவமாக, ஏ ராதிகா கொஞ்சம் நில்லு, நேற்று தேவையில்லாமல் மாப்பிள்ளை கிட்ட என்னை திட்டு வாங்கி விட்ட அந்த பாக்கியா எதிரில் வராப்பாரு, அவளை நல்லா கேள்வி கேட்டுட்டு வரணும்னு ஆசையாக இருக்குது. நான் பாட்டுக்கு எதேர்ச்சியாக உன் மாமியாரை பார்த்து ஏதோ சொல்லணுமேனு சொன்னால் அதை பெருசாக்கி வீட்டில் இவளால் எவ்வளோ பெரிய பிரச்சனை, ஏன் உன் பொண்ணு மயு கூட என்னை கேள்வி கேட்குறா, நான் என்னவோ பெரிய தப்பு பண்ணிட்டேன்னுட்டு, இரு அந்த பாக்கியாவை என்ன ஏதுன்னு பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. உடனே ராதிகாவும், ஏமா நீ சும்மாவே இருக்க மாட்டியா, அமைதியாக தான் இரேம்மா, பாக்கியா பாட்டுக்கு எங்கேயோ போயிட்டுருக்காங்க, நீ இடையில போயிட்டு தேவையில்லாமல் ஏதாவது பேசி பிரச்சனையை உண்டு பண்ணிடாதம்மா, ஏற்கனவே பாக்கியா உன் மேலே ரொம்ப கோவத்தில் இருக்காங்க, நீ ஏதாவது பேச போன உன்னை சும்மா விடவே மாட்டாங்கம்மான்னு சொல்ல, அது என்னடி அவ என்ன சும்மா விடுறது, நான் அவளை சும்மா விட்டாதானே, இப்போ பாரு அவளை என்ன செய்யறேன்னு சொல்லிட்டுன்னுட்டு ரொம்ப கோவமாக பாக்கியா கிட்ட பேசுறதுக்காக கமலா போகிறாங்க. பாக்கியா கமலாவை பார்த்த உடனே, பாத்தியா செல்வி செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு பேசுறதெல்லாம் பேசிட்டு என்கிட்ட வந்து வேணும்னே வாங்கி கட்டுறதுக்காக மறுபடியும் ராதிகாவோட அம்மா வராங்கல்ல, இன்னைக்கு என்ன நடக்க போதோ தெரியல அப்படின்னு யோசிக்கிறாங்க. அங்கே வந்த ராதிகாவோட அம்மா, ஏ பாக்கியா என்ன என்னை பற்றி எதோ சொல்லி கொடுத்துருக்க, நான் அப்படி உன் மாமியாரை என்ன பேசிட்டேன்னுட்டு இங்கே ராதிகா வந்து திட்டிட்டு போனியாமே, இப்போ நேராக என்கிட்டயே பேசு, உன் மாமியார் பண்ணது தப்பு தான், இப்போ என்ன அவங்க வெளியில் வரக்கூடாது தானே, அப்படி இருக்கும்போது அது என்ன உன் பொண்ணு தனியாக காலேஜுக்கு போக மாட்டாளா என்ன, அவன சின்ன பொண்ணா, அவளை கொண்டு போய் விடுறதுக்கு உன் அத்தை போயிட்டு வரணுமா என்ன, உன் மாமனார் பிரிஞ்சு ஒரு மாதம் கூட ஆகலையே, இப்படி வெளியில் போனால் தப்பாச்சேன்னு சொன்னது பெரிய தப்பாக போச்சா, அதுக்கு ஒரு பக்கம் உன் அத்தை உட்காந்தால நீ அதை பார்த்து தாங்க முடியாமல் ராதிகா கிட்ட வந்து பெரிய பிரச்சனை செய்ய, இங்கே ராதிகா என்னுடைய மாப்பிள்ளை மயூன்னு எல்லாரும் நிற்க வச்சு என்ன கேள்வி கேட்குறாங்க, அப்படி என்ன நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், என்னை தேவையில்லாமல் வந்து என் பொண்ணுக்கிட்ட மாட்டை விட்டுருக்கியே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பாக்கியாவும், நீங்கள் பெரியவங்க தானே, பெரியவங்க எப்படி பேசணும் எப்படி நடந்துக்கணும்னு கொஞ்சம் கூட தெரியாது. என் அத்தையும் என் மாமாவும் வீட்டில் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்கன்னு எங்களுக்கு தெரியும். மாமாவை பிரிஞ்சு அவங்க எவ்வளோ மனவேதனையில் இருந்தாங்கன்னு எங்களுக்கு தெரியும். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் வெளியில் போயிட்டு அவங்க மனசை மாற்றிக்கிட்டு வரோம். அப்படி இருக்கும்போது எங்கள் அத்தை வெளியில் போனால் உங்களுக்கு என்ன, வெளியில் போகாமல் வீட்டுக்குள்ளே இருந்தால் தான் உங்களுக்கு என்ன? அதை வந்து சொல்லணும்னு என்னங்க அவசியம் இருக்குது? அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களே அதை கேட்க தகுதி இல்லை, உரிமை இல்லைன்னு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். சொந்தக்காரங்க உங்களுக்கு புரிஞ்சிக்க வேண்டாம். நீங்கள் என்ன சொந்தக்காரங்கன்ற உரிமையிலேயே அங்கே வந்து பேசுனீங்க? என் அத்தையை அள வைக்கணும், அதன் மூலமாக வீட்டில் ஒரு பிரச்சனை வரணும், இதுக்காக தானே பேச வந்தீங்க. உங்களை பற்றி எனக்கு தெரியாதா என்ன? என் அத்தை அப்படி தான் வெளியில் போவாங்க, நான் தான் அவங்கள வெளியில் அனுப்புனேன். உங்களால் என்னங்க செய்ய முடியும்? இப்படி பேச தானே முடியும். முடிஞ்சால் பேசிட்டு போங்கங்க. உங்களால் வீட்டில் பிரச்சனை வந்தாலும் அதை எப்படி மாற்றணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இன்னொரு தடவை என் வீட்டு விஷயத்தில் நீங்கள் தலையிட்டீங்கன்னா என்னை விட பெரியவங்களாச்சே அப்படின்லாம் பார்த்துட்ருக்க மாட்டேன். பல்லார்னு ஒன்று வச்சுருவேன், புரியுதா? உங்களால் என் அத்தை எவ்வளோ மனசு வேதனைப்பட்டுட்டு அந்த ரூமை விட்டு வெளியில் வர மாட்டேன்னு இப்போ வரைக்கும் சாப்பிடாம இருக்காங்க. அதுக்கு காரணம் நீங்கள் தானே. ஏற்கனவே மாமாவை மறக்க முடியாமல் ஒழுங்காக அத்தை சாப்பிடாம அவங்களோடைய உடல்நிலை ஏதாவது ஆயிருமோன்னு நாங்கள் அங்கே வீட்டில் இருக்க எல்லாரும் பயந்துட்டுருக்கோம். அவங்கள எப்படியாவது சமாதானப்படுத்தணும், சாப்பிட வைக்கணும்னுட்டு ஒவ்வொரு நாளும் நான் எல்லாத்தையுமே ஏற்றுக்கிட்டு செஞ்சிட்ருக்கேன். நீங்கள் என்ன வெளியிலேருந்து வந்து எதையாவது பேசிட்டு போயிடுவீங்க. ஆனால் உங்கள் மூலமாக மனவேதனையில் இருக்கிறவங்கள யாருங்க மாற்றுறது? எனக்கு எந்த வேலையுமே செய்ய முடியல உங்களால். ஹோட்டலையும் பார்க்க முடியாமல், எங்கள் அத்தைக்கு ஆறுதலும் சொல்ல முடியாமல், அவங்கள ஒழுங்காக சாப்பிட வைக்க முடியாமல் நடுவில் நின்று வேதனைப்பட்டுட்டு இருக்கிறது நான் மட்டும்தான். அதனால் இப்படியெல்லாம் நீங்கள் பேசுனீங்கன்னு வைங்க, எங்கள் அத்தைக்கு பதிலாக நான் உங்ககிட்ட கேள்வி கேட்டு உங்களை வெளுத்து வாங்கவும் நான் தயாராக இருக்கேன். பெரியவங்க முதல்ல பெரியவங்களாக நடந்துக்கணும். அப்படி பேச முடியலன்னு வச்சுக்கோங்க, அமைதியாக போயிருங்க. நீங்கள் வந்து எங்கள் அத்தைக்கு ஆறுதல் சொல்லணும், இல்லை நீங்கள் வந்து பேசினாதான் எங்கள் அத்தை நல்லா இருப்பாங்கன்னு எந்த ஒரு இதுவும் இல்லைங்க. உங்கள் வழியை பார்த்துட்டு போங்க. ராதிகாவை தானே பார்க்க வந்தீங்க, அவங்க வீட்டு விஷயத்தில் தலையிடுங்க, அங்கே வந்து நீங்கள் நல்லா இருங்க. எங்கள் வீட்டில் பிரச்சனையை உண்டு பண்ணணும்னு நினச்சிங்க, அதுவும் குறிப்பாக என் அத்தைக்கிட்ட இப்படியெல்லாம் வந்து பேசுனீங்கன்னு வைங்களேன், இப்போ வரைக்கும் ராதிகாவோட அம்மான்ற மரியாதையோடு தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். அப்புறம் அந்த மரியாதையும் உங்களுக்கு கிடைக்காது, புரியும்னு நினைக்கிறேன். வா செல்வி போகலாம் அப்படின்னு சொல்லி அங்கே ராதிகாவோட அம்மாவை வெளுத்து வாங்கிட்டு இனி இப்படி பேசினா பலார்னு வச்சிருவேன்னு சொல்லி அவங்கக்கிட்ட நல்லா பேசிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த ராதிகாவாக இருக்கட்டும் கமலாவாக இருக்கட்டும் அப்படியே நிற்கிறாங்க. என்ன இந்த பாக்கியா இப்படி பேசிட்டு போகிறாளே அப்படின்ற மாதிரி கமலா நினைக்க உடனே ராதிகா வந்து சொல்கிறாங்க, ஏமா இதெல்லாம் உனக்கு தேவையா? என் வீட்டுக்கு வந்தேன்னா என்னை பார்த்துட்டு இங்கே மயூ கூட இருந்துட்டு நல்லபடியாக கிளம்பி போவியா? அதை விட்டுட்டு யார் என்ன செய்கிறாங்க, யாரை போயிட்டு என்ன பிரச்சனையை உண்டு பண்ணலான்னு இப்படியாமா யோசிப்ப? அங்கே பாரு, நீ பேசின பேச்சால் எங்கள் அத்தை மனவேதனையில் ரூம்லேருந்தே வரலையாம், அவங்க சாப்பிட மாட்டேன்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்காங்களாம். இதுக்காக தான் இப்படி பேசினியாமா? அதான் பாக்கியா இவ்வளோ கோவமாக உன்னை திட்டிட்டு போகிறாங்க. உனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், இனியாவது திருந்தி உன் வேலையை மட்டும் பாரு. அடுத்தவங்களோட விஷயத்துலையோ பிரச்சனையிலையோ இப்படி நீ தலையிடவே தலையிடாதம்மா. உன்னால் எனக்கு தான் அவமானமாக இருக்குது. ஏற்கனவே ஈஸ்வரி அத்தையை ஏதோ பேசியிருக்க, அதோட விடாமல் பாக்கியா பாட்டுக்கு எங்கேயோ போயிட்டு இருந்தாங்க. மறுபடியும் பிரச்சனை செய்ய பாக்கியா கிட்ட போய் பேசினேன். இப்போ கோவமாக அவங்க உன்னை வெளுத்து வாங்கிட்டு போயிட்டாங்க.
அதை விட நீ இனிமேல் பேசினா பலார்னு வச்சிருவேன்னு சொல்லியிருக்காங்க. இப்பயாவது அமைதியாக இருப்பல்ல, பேசாமல் நீ கிளம்புமா, அண்ணன் வீட்லேயே இரு, இங்கே வரவே வராத. இங்கே வந்தாலே உன்னால் ஏதாவது ஒரு பிரச்சனை தான் வந்துக்கிட்டே இருக்குது. நானும் இங்கே கோபியும் உன்னால் அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக போயிருமா, பேசாமல் நீ கிளம்பு, வா வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு இங்கே கமலாவை பாக்கியா திட்டினது மட்டும் இல்லாமல் ராதிகாவும் திட்டிட்டு அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே கமலா யோசிக்கிறாங்க, இந்த பாக்கியா என்னை திட்டும்போது கூட இந்த ராதிகா அவ்வளோ அமைதியாக இருந்தா இந்த பாக்கியா கிட்ட பிரச்சனை பண்ணுவா, எங்கள் அம்மாவை எப்படி இப்படி திட்டுவேன்னு கேட்பான்னு பார்த்தா எல்லா விஷயத்துலையும் இந்த ராதிகா என்னவோ பாக்கியாக்கெலாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கா, இந்த ராதிகா ரொம்ப மாறிட்டா அப்படின்னு நினைக்கிறாங்க கமலா.